Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இந்த நேரத்தில் நடந்து கொண்டு இருக்கும் நிகழ்வை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் துணையின் இடத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றித்தான் பேச வந்துள்ளேன். உன் துணை எங்கு இருக்கிறார், என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, அவர் மனதில் என்ன இருக்கிறது என்று தானே நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். சொல்கிறேன் கேள், தெரிந்து கொள். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தால் மனமுடைந்து மிகவும் வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். தேவையற்ற செயலால் இது தேவையற்ற கவலையாக உன் துணைக்கு வந்து சேர்ந்து விட்டது. இந்த வேதனையை அவர் எதிர்பார்க்காத நேரம் அவருக்கு கிடைத்து விட்டது. வேதனையில் ஆழ்ந்து இருக்கும் உன் துணைக்கு ஆறுதலாக சென்று இருப்பதை பற்றித்தான் நான் உன்னிடம் கூற வந்தேன். எப்பொழுதும் நீயே உன் வேதனையை சொல்லிக்கொண்டே அமர்ந்து இருந்தால் உன் துணையை எப்பொழுது நீ காண்பாய்? முயற்சிகள் செய்தால் மட்டும்தான் நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். நல்ல முடிவு உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ உட்கார்ந்து இருந்தால் எதுவுமே தேடி வராது. வாய்ப்புகளை தேடி நீதான் செல்ல வேண்டும். ஒரு காரியத்தை என்னிடம் ஒப்படைத்துச் செல், அதை சுலபமான முறையில் நான் நடத்தி கொடுப்பேன். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று உன் துணை இருக்கும் திசையை நீ தேடத் தொடங்கு. அப்பொழுது உன் வாழ்க்கை நான் காட்டுவேன். உனக்கு ஒரு வழியை நான் காட்டுகிறேன். மூடியிருக்கும் கதவுகளை திறந்து அந்த வழியில் உன்னை நடக்கச் செய்து உன் துணையை உன் கண்களுக்கு முன் காட்டுவேன். பத்து பேர் இருக்கும் இடத்தில் ஒன்பது பேர் தோல்வி அடைந்ததை நினைத்து எனக்கும் தோல்வி வந்துவிடும் என்று நினைக்காதே. அந்த வெற்றி பெற்ற ஒரு நபரை மனதில் நினைத்து கொண்டு அதுபோல் நானும் வெற்றி அடைவேன் என்று நீ கிளம்பு. தோல்விகளை எண்ணி எண்ணி துவண்டு போகாதே. உன் வாழ்க்கையை சரி செய்ய உன் துணை வந்து தான் சரி செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. நீயும் அதில் செய்யலாம். அந்த முயற்சியை நீ தொடங்கு. நல்ல முடிவுகளை உன் சாயப்பா நான் தருகிறேன். தோல்வி வந்துவிடுமோ என்ற பயத்தால் எந்த காரியத்தையும் நீ ஆரம்பித்ததே இல்லை. முதலில் தோல்வி பயத்தை விட்டுவிட்டு வெற்றி அடைவேன் என்று வெற்றியின் ஞாபகமாகவே இருந்து அந்த காரியத்தை தொடங்கு. உனக்கான வெற்றியை நான் தருகிறேன். இந்த நேரத்தில் துவண்டு போய் இருக்கும் உன் துணைக்கு தோள் கொடுக்க ஒரு உறவு அங்கு சென்று இருக்கிறது. உன் வட்டாரத்தில் இருக்கும் அந்த ஒரு உறவு தான் உன் துணைக்கு ஆறுதலாக சென்று இருக்கிறது. வாய்ப்புகள் எப்பொழுது கிடைக்கும் என்று காத்திருந்த அந்த உறவு வாய்ப்புகள் தேடி அது சென்று உள்ளது.
உன் துணைக்கு ஆறுதல் கொடுக்க காத்திருக்கிறது. ஆனால் இதை நினைத்து நீ வருத்தப்படாதே, வேதனைப்படாதே. சென்ற அந்த உறவை ஓட ஓட நான் துரத்தி அடிப்பேன். உன் உறவை தட்டி பறிக்க நினைக்கும் அந்த உறவை நான் வெகு விரைவில் நான் துரத்தி அடிப்பேன். நீ இன்னும் பொறுமையாக இருக்காமல் உன் வாழ்க்கையை தொடங்க, உன் பயணத்தை தொடங்கு. பயப்படாமல் தைரியத்தோடு இரு. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.